அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறதை பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க முதல் கேள்வி பார்த்துடலாம். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இரத்தல் இரத்தல் இப்படி ஆப்ஷனில் பாருங்கள். இதில் ரா ரகர வேறுபாடுன்னு நம்ம பார்த்துருப்போம். இரத்தல் இரத்தல், இரத்தல்னா கையேந்துதல், இரத்தல் என்பது மரணம் என்பதை குறிக்கும். இறங்கு இறங்கு, இறங்குன்னா என்னன்னு சொல்லுவோம்? கருணை காட்டு. இறங்கு என்பது கீழே வா என பொருள்படும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. வறியவருக்கு என்பது இல்வாழ்வு உதவி செய்தல். இதில் வறியவருக்கு இல்வாழ்வு இதெல்லாம் தவறான ஒன்று. சரியான விடை பாருங்க. இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மொழியின் பேச்சு மொழியே உயிர்நாடியாக விளங்குவது. உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியின் மொழி. மொழி விளங்குவது பேச்சு மொழியே உயிர்நாடியாக. இதை நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே என்பது சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். இதில் நம்ம என்ன சொல்லுவோம்? உலகம் உள்ளவரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். அடுத்த ஒன்று அகரவரிசைப்படுத்து. இதில் அப்படி பார்த்தீங்கன்னாவே ஃபஸ்ட் என்ன வரும்? அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல். இந்த உயிரெழுத்துக்கள்லாம் அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை. இதான் வந்து சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று தேசியம், துறைமுகம், நகரம், நெடுஞ்சாலை, மாவட்டம். இதெல்லாம் தாவரிசை, நாவரிசை, மாவரிசை வருது. அப்போ காங்கா, சான்னா, தா. இதில் துறைமுகம், தேசியம், நகரம், நெடுஞ்சாலை, மாவட்டம் என்பது சரியான அகரவரிசை. இதில் பாவரிசையில் நம்ம பார்த்துருப்போம். பாப்பா, பி பி, பு பூ. இதில் பார்த்தீங்கன்னா பாரதம், புதுமை, பெண்கள், பொதுக்கூட்டம் என்பது சரியான அகரவரிசை. மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். அப்போ இதில் என்ன வரும்? மகிழ்ந்தோர் இது என்பது தான் சரியான வினையாளனையும். மகிழ்ந்தாருங்கிறத விட மகிழ்ந்தோர் என்பது வினையாளனையும் பெயராகும். பின்வரும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். உன், இதில் உண்ணுதல், உண்ட, உண்ண. இதில் உண்கின்றவன் என்பது வினையாளனையும் பெயராகும். பொறி, பொறித்த, இதை வேர்ச்சொல்லை எழுதுக. நம்ம பார்த்தவனே சொல்லிடலாம். சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். பொறி என்பது வேர்ச்சொல்லாகும். நட, இந்த வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். அப்போ நடத்துக்கு என்ன வரும்? நடத்தல் என்பது தொழிற்பெயராகும்.
வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர், இதெல்லாம் நம்ம தருன்னு போடக்கூடாது, தா என்பது சரியான வேர்ச்சொல். பாடுகிறாள் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. இதில் பா, பாட்டு, பாடி, இதில் பாடு என்பது வேர்ச்சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரும்பு, போது, மலர், வீ, செம்மல். இதில் பூவின் ஏழு நிலைகள்னா ஐந்து நிலைகள். பூவின் நிலை என்பது சரியான விடை. கொட்டை, முதிரை, கால், தேங்காய். இதில் ஒரு பொருள் தரும் பல சொற்களில் இது வந்து பார்த்திங்கன்னா மணி வகை தான். கொட்டை, முதிரை, கால், தேங்காய் என்பது மணி வகையை குறிக்கும். ராமன், இதில் பாருங்க ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு. ராமன் கணை, கணைனா அம்பு, ராமன் கணை எய்தான் என்பது சரியான விடை. கூரை, கூரை ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. கூரைக்கு என்ன வரும்? வீட்டின் கூரை, கூரை புடவைன்னு சொல்லுவோம். அப்போ இது புடவை. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. சலைன் சாயில் தமிழ் சொல் தருக. இதில் வந்து பார்த்திங்கன்னா சலைன் சாயில் என்பது கலர் நிலம் என்பது சரியான விடை. கைடு லைன்ஸ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கைட்லைன்ஸ்னால் பின்பற்றத்தக்க வழிமுறைகள் என்பது சரியான விடை. சரியான இணையை தேர்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். டிஜிட்டல் மின்னணு வணிகம் தவறு. டெபிட் கார்டு இணையதளம், ஆன்லைன் ஷாப்பிங் பற்றட்டை. இதில் கிரெடிட் கார்டு கடன் அட்டை என்பது சரியான ஒன்று. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இல்லு, இதில் பழம், பழம், இதில் வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இதான் வந்து சந்திப்பிழை இல்லாத தொடராகும். மரபு பிழையுள்ள தொடரை கண்டறி. இதில் சோறு உண், பானை வனை, சுவர் எழுப்பு. இதில் மரபு பூ பறி, நம்ம என்னன்னு சொல்லுவோம், பூ கொய்துவா அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். மரபு பிழைகள் இளம பெயரை தேர்க. சிங்கத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம் சிங்க குரலை, புலிக்கு தான் என்ன வரும் புலிப்பரல், யானைக்கன்று, பூனைக்குட்டின்னு பார்த்துருக்கோம். குற்றியலுகர வகையறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் நெஞ்சு, இரும்பு, வண்டு. இதில் அமிழ்து என்பது பொருந்தாத சொல்லாகும். சினை பெயருக்கு பொருந்தா சொல்லை கண்டறிக. கண்ணு, கிளை, வால் இதெல்லாம் சினைப்பெயர். சிவப்பு என்பது பொருந்தாத சொல்லாகும். அணுகு என்பதன் எதிர்ச்சொல். அணுகுன்னா விலகு என்பது எதிர்ச்சொல்லாகும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எல், எள்ளுனா அதனோட பொருள் பகல், அதனோட எதிர்ச்சொல் என்ன வரும்? இரவு என்பது எதிர்ச்சொல்லாகும். உதித்த எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக மறைந்த என்பது எதிர்ச்சொல்லாகும். கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால் என்பது சரியான விடை. வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நம்மளுக்கு என்ன வரும்? வானம் கூட்டல் அளந்தது என்பது சரியான விடை. சரியான விடையை தேர்க. கண் அழகு, இதில் பார்த்தீங்கன்னா கண் கூட்டல் பார்வை கற்பார்வை, கண் கூட்டலிமை கண்ணமை, கண் கூட்டல் காட்சி கண்ணாட்சி, இதெல்லாம் தவறு. கண் கூட்டல் அழகு கண்ணழகு என்பது சரியான விடை. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்த்தர் காட்டன் என்ற ஆங்கில பொருளா பொறியாளர் கரிகாலன் கட்டிய கல்லணையை பல ஆண்டுகள் ஆராய்ந்தார். கல்லணை பலகாலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைபட்டது. தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாகவும் வெள்ளத்தாலும் வளர்ச்சியாலும் வளம் குன்றியது. இந்த சூழலில் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக சர் ஆர்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர் பயனற்று இருந்த கல்லணையில் மணல் போக்கிகளை அமைத்தார். கல்லணையின் அடித்தளத்தை ஆராய்ந்து பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து எம்பினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரையும் சூட்டினார். மேலும் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள். தொடர்ச்சியாகும் வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை இழந்த மாவட்டம் பத்தியில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஆகும். சர் ஆங்கிலேய அரசு சர் ஆர்தர் ஆர்த்தர் காட்டனை எப்பணியில் நியமித்தது? அவரை வந்து தனி பொறுப்பாளர் பணியில் நியமித்தது. கல்லணையின் உட்டும் கட்டுமான உத்தியை கொண்டு கட்டப்பட்ட அணை எதுன்னு பார்த்தீங்கன்னா கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணை. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன் ஆவார். பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் மக்களுக்கு எடுத்து கூறியவர் சர் ஆர்த்தர் காட்டன் என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை என்ன வரும்? இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள் வாங்கினேன். தாம் என்பது சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன என்பது சரி. இதில் தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக விளங்கினன்னு வந்திருக்கணும். சேரர்கள் நாடு குடநாடு என பட்டண என்பது தவறு தான். தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியது உரியதாக கூறுகின்றது. இதுவும் தவறான ஒன்று. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன என்பதுதான் சரியான தொடர். சொல் பொருள் பொருத்துக. நமன் காலன் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? யமன். நம்பர் அடியார், நாணமோ கூசாமல், உய்மின் அப்படின்னா ஈடே ஈடேற்றுங்கள், ஈடேறுங்கள். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து யமனுக்கு வந்து நமன்னு சொல்லுவோம். இதே மாதிரி காலன்னு கூட பார்த்துருக்கோம். காலன் என்பதும் யமனை குறிக்கும். சொல் பொருள் பொறுத்துக. சமர்னா என்ன? போர். கழனி வயல். களம் அப்படிங்கிறது கப்பல். ஆழி என்பது கடலை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று காருகர் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நெய்பவர். இதில் கண்ணுள் வினைஞர் ஓவியர். இதில் வெற்றிலை விற்போர் வந்து டக்குன்னு வரமாட்டேங்குது. எண்ணெய் விற்போர் ஓசுனர் நினைக்கிறேன். பாசவர், பாசவர்னா வெற்றிலை விற்போர். அப்போது காருகர் என்பது நெய்பவரை குறிக்கும். பிழை திருத்துக. ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதில் பார்த்துருக்கோம் ஓருங்கிறது உயிர் எழுத்துக்கு வரும். ஆப்ஷனில் படி பார்த்தீங்கன்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, இதுதான் சரியான ஒன்று. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதில் என்ன வந்திருக்கணும்? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதுலேயும் ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்ததுன்னு வந்திருக்கணும். இதில் ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது என்பது சரியான விடை. ஒருக்கு ஓர் கொடுக்கணும், அதுக்கு அத்து. அது நகரத்திற்கு செல்லும் ஓர் வழி சாலை. அப்போ இது பார்த்தீங்கன்னா என்ன வரும்? அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை என்பது சரியான விடை. அப்போ அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? பார்த்தவொடனே சொல்லிடுவோம், இது வந்து உணர்ச்சி தொடராகும். கோதை தேர்வில் வெற்றி பெற்றால் தொடர் வகையை கண்டறிக. இதில் வினா தொடரோ கட்டளை தொடரோ உணர்ச்சி தொடரோ கிடையாது. செய்தி தொடர் என்பது சரியான விடை. ஆயிஷா பூக்களை பறிக்க முயற்சித்தால் முயற்சித்தால் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றால். இதில் ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றால் என்பது சரியான பதில், ஆப்ஷன் சி ஆகும். அடுத்த ஒன்று, சொற்களின் கூட்டு பெயர்கள். இதில் ஆட்டு என்ன சொல்லுவோம்? ஆட்டு மந்தை, எறும்பு சாரசாரையாக போகுது, கற்குவியல், நூல் உருண்டை. ஆட்டு மந் ஆட்டு மந்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எறும்பு சாரை, கற்குவியல், நூல் உருண்டை. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர். பழம். இதெல்லாம் பழங்கள், பழக்கல், பழங்கள், பழக்குலை என்பது சரியான விடை. ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் கண் கண்டறிக. திருவிளையாடற் புராணம், பரஞ்சோதி முனிவர், குமரகுருபரர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். இதில் கீரந்தையார் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.